delhi யினுடைய எம்பியான ஸ்வாதி மலிவாலை delhi முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலினுடைய பாதுகாவலர் பிபவ் குமார் தாக்கிய சம்பவம் கடந்த சில நாட்களாகவே பெரும் பரபரப்பை ஏற்படுத்திட்டு இருக்கு. சமீபத்துல தான் delhi முதலமைச்சர் சிறையிலிருந்து ஜாமீன்ல வெளிவந்திருக்கிறாரு. அவருக்கு இது மேலும் ஒரு தலைவலியா இருக்கு அப்படின்றதுதான் எல்லாருடைய பார்வையாகவும் இருக்கு. இது தொடர்பாக தற்போது எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதுல இடம்பெற்றிருக்கக்கூடிய தகவல்கள் ரொம்பவே அதிர்ச்சி அளிக்கக்கூடிய விஷயமா இருக்கு அப்படிங்கிறதையும் கவனிக்க முடியுது. யார் இந்த swati maliwal, என்ன பிரச்சனை அப்படிங்கறதான் இந்த வீடியோல பார்க்க போறோம். 2024 மக்களவை தேர்தல் நடந்துகிட்டு இருக்கிற இந்த சூழ்நிலையில delhi முதலமைச்சர் arvind kejriwal இடைக்கால ஜாமீன்ல வெளியே வந்தது அரசியல்ல ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்ததா கருதப்படுது. குறிப்பா இந்தியா கூட்டணிக்கு ஒரு மிகப்பெரிய வலு சேர்க்கக்கூடிய ஒன்னா பார்க்கப்படுது. தலைநகர் delhi யில ஒரு பக்கம் தேர்தல் பிரச்சாரம் சூடுபிடித்திருக்கக்கூடிய நிலையில மற்றொரு பக்கம் எம்பி ஸ்வாதி மலிவாலினுடைய விவகாரம் ரொம்ப பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஆம் ஆத்மி கட்சியினுடைய மாநிலங்களவை உறுப்பினராக இருக்கக்கூடிய swati maliwal கடந்த திங்கட்கிழமை அன்று காலையில delhi முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய வீட்டுக்கு போயிருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய ஒரு வெயிட்டிங் ஹால்ல வெயிட் பண்ணிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் அதிகாரி ஒருவரிடம் தான் வந்திருப்பதை சொல்லிட்டு தொடர்ந்து அங்கேயே வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அப்போ அங்க வந்த அரவிந்த் கெஜ்ரிவாலனுடைய உதவியாளர் பிபவ் குமார் திடீர்னு ஸ்வாதி மலிவாலோட வாக்குவாதத்துல ஈடுபட்டிருக்கிறாரு. மோசமான தகாத வார்த்தைகளால அவங்கள திட்டி இருக்கிறாரு. இந்த நிலையில தான் ஸ்வாதி மலிவாலனுடைய கன்னத்துல தொடர்ந்து அடிச்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம அவர்களுடைய மார்பிலும் வயிற்றிலும் அடிச்சதா சொல்லப்படுது. என்னை விட்டுருங்க அப்படின்னு swati maliwal கெஞ்சி இருக்கிறாரு. ஆனாலும் விடாமல் தொடர்ந்து தாக்கியதாகவும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம தொடர்ந்து மிரட்டுவதாகவும் சொல்லப்படுது. உன்னை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு அவர் எச்சரிச்சதாகவும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம அன்னைக்கு swati maliwal அவர்களுடைய மாதவிடாய் நாட்கள் அப்படிங்கறனால அவர் தாங்க முடியாத வலியில துடிச்சதாகவும் சொல்லப்படுது. இப்படி நடக்கும் அப்படின்னு அவங்க கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. அவங்க கதறி கதறி உதவி கேட்டும் அங்க யாரும் உதவிக்கு வரல அப்படின்னு சொல்லப்படுது. தன்னை தற்காத்துக் கொள்வதற்காக பிபவ் குமாரை எட்டி உதைச்சிட்டு வெளியே வரவும் முயற்சி செஞ்சிருக்கிறாங்க. ஆனா அவர் விடாம ஸ்வாதி மலிவாலினுடைய டி ஷர்ட்டை பிடிச்சு இழுத்து மறுபடியும் அடிச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லப்படுது. அதற்கு பிறகு எப்படியோ தப்பித்து வெளியே வந்துதான் நான் போலீஸ்ல புகார் அளிச்சேன் அப்படின்னு swati maliwal சொல்லியிருந்தாங்க. ஆம் ஆத்மி கட்சி எம்பிக்கு அவருடைய கட்சியை சேர்ந்த நபராலேயே இப்படி ஒரு சம்பவம் நடந்திருப்பது delhi வட்டாரத்தையே அதிர வச்சிருக்கு. பலரும் ஸ்வாதி மலிவாலுக்கு ஆதரவா குரல் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இந்த விவகாரம் delhi முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு ரொம்பவே நெருக்கடியா மாறி இருக்கு. ஏன்னா எதிர்கட்சிகள் இதை ரொம்ப முக்கியமான ஆயுதமா அவங்களுடைய தேர்தல் பிரச்சாரத்துல பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அவருடைய இல்லத்துல அவரை பார்க்க வந்த கட்சி எம்பியின் மீது தாக்குதல் நடத்தி இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு முக்கியமான ஆயுதமா இதை எதிர்கட்சியினர் எடுத்துட்டு இருக்கிறாங்க. இதை பத்தி கெஜ்ரிவாலுக்கு தெரியாமையா இருக்கும், நிச்சயம் தெரிஞ்சிருக்கும், அவரே முன் வந்து போலீஸ்ல புகார் அளிச்சிருக்க வேண்டாமா அப்படிங்கிற மாதிரியான குற்றச்சாட்டுகளை எதிர்கட்சியினர் தொடர்ந்து முன் வச்சிட்டு இருக்கிறாங்க. சம்பந்தப்பட்ட உதவியாளரை கட்சியை விட்டு இந்நேரம் நீக்கி அதிரடியா நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டாமா அப்படின்னு சரமாரியான கேள்விகளையும் எதிர்கட்சியினர் முன் வச்சிட்டு இருக்கிறாங்க.
இந்த நிலையில தான் கெஜ்ரிவாலினுடைய வீட்டுல swati maliwal அமர்ந்திருக்க மாதிரியான வீடியோ ஒன்றும் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு. ஆனால் இப்ப வரைக்கும் அந்த உதவியாளர் மீது எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கப்படலை அப்படிங்கிறதையும் நம்ம கவனிக்க முடியுது. delhi முதல்வர் arvind kejriwal மதுபான கொள்கை வழக்குல கைது செய்யப்பட்ட சிறையில் இருந்த பொழுது அவருக்கு ஆதரவா சில முக்கியமான போராட்டங்களை முன்னெடுத்திருக்கிறாங்க. இந்த பிரச்சனைக்கு பிறகு அவர்களுடைய ட்விட்டர் பக்கத்துல இருந்து அரவிந்த் கெஜ்ரிவாலினுடைய புகைப்படத்தையும் swati maliwal நீக்கி இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம நேத்து அவங்க போட்டிருந்த ட்வீட் ஒன்றும் சமூக வலைதளங்கள்ல ரொம்பவே கவனிக்கப்படுது. swati maliwal அரவிந்த் கெஜ்ரிவாலினுடைய உதவியாளர் மீது இப்படி ஒரு புகாரை சொன்னதற்கு பிறகு ஆம் ஆத்மி கட்சியில் இருப்பவர்கள் ஒரு சிலர் swati maliwal பாஜக கிட்ட பேரம் பேசியிருக்கிறாங்க, பாஜக தான் அவங்களை இப்படி பேச சொல்லி கட்டாயப்படுத்துது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை பரப்பிட்டு இருக்கிறாங்க. swati maliwal பாஜக சொல்லிதான் இப்படி எல்லாம் செய்யறாங்க அப்படிங்கிற மாதிரியான தகவல்களும் சில நாட்களா சமூக ஊடகங்கள்ல பரவிக்கிட்டு இருக்கு. அதற்கு பதிலடி கொடுக்கிற விதமா அவங்க ட்வீட் ஒன்று போட்டிருக்கிறாங்க. நீங்க பரப்பிட்டு இருக்கிற பொய்க்காக கண்டிப்பா நான் உங்களை கோர்ட்டுக்கு இழுத்துட்டு போவேன். பிபவ் குமாருக்கு எதிராக புகார் அளிக்கிற வரைக்கும் லேடி சிங்கமா தெரிஞ்ச உங்களுக்கு இப்ப மட்டும் நான் பாஜகவோட ஏஜென்ட் ஆகிட்டேனா, பாஜகவோட தூண்டுதலின் பேர்ல தான் இதையெல்லாம் நான் செய்யறேன் அப்படின்னு தேவையில்லாம பொய் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதுக்கெல்லாம் கண்டிப்பா நீங்க பதில் சொல்லணும், உங்க எல்லாரையும் நான் கண்டிப்பா கோர்ட்டுக்கு இழுத்துட்டு போவேன் அப்படின்னு தன்னுடைய ட்விட்டர் பக்கத்துல கருத்து தெரிவிச்சிருக்கிறாங்க swati maliwal. சோ இந்த விஷயம் delhi அரசியல்ல ரொம்பவே பரபரப்பை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு.